White Shadow Pictures வழங்கும் சமுத்திரக்கனி நடிப்பில் கோலஞ்சி ஜூலை இருபத்தி ஆறு முதல் உங்கள் அபிமான திரையரங்கில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Phone வருதுன்னு நினைக்கிறேன், எடுத்து பேசு.
ஆமாம், ஆன்சர் பண்ணலாமா?
Yeah yeah
Hello, yes, who's this?
hello Sakshi ma'am.
Yeah, speaking.
Yeah, my name is Ajmal.
Okay
Ma'am. First of all உங்களுக்கு வந்துட்டு கங்க்ராட்ஸ், உங்களுடைய காலா மூவி வந்துட்டு ரிலீஸ் ஆக போகுது.
okay, thank you.
Okay, Bigg Boss two அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டுருக்கு. ஸோ வந்துட்டு எனக்கு வந்துட்டு பிக் பாஸ் டீமில் இருந்துட்டு Sakshi மேம் அப்ரோச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு உங்களோட பேச சொன்னாங்க.
Okay. ஆமாம், ஆக்சுவலி என்னன்னா Ajmal, I have to tell you this.
ஸோ அதான் வந்துட்டு மேம்கிட்ட பேசிடலாம். Sakshi. ம்
எனக்கு பிக் பாஸ் ஒன்லேயும் நிறைய கேட்டாங்க.
ஆ
பட் சீரியஸ்லி அந்த டைம் காலா ஷூட்டிங் போயிருந்தது.
ஆ
ஸோ என்னால் அதை அக்செப்ட் பண்ண முடியல. ஆஹ் இந்த வாட்டியும் ஆஹ் எனக்கு ஆக்சுவலி நிறையா படம் லைனப் இருக்குது. அண்ட் எனக்கு கொஞ்சம் படம் மேலே கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஸோ பிக் பாஸ் மேலே அவ்வளோ எனக்கு இன்ட்ரெஸ்ட். பட் நான் கண்டிப்பாக வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்குன்னா நான் வரேன்.
இல்லை மேம், ஆக்சுவலாக வந்துட்டு இது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்கும். நீங்கள் வந்துட்டு உள்ளே வந்துட்டீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டேஸ் வந்துட்டு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் அடுத்து நிறைய இன்டர்வியூஸ் போகலாம், எஃப்எம் ஸ்டேஷன்ஸ் போகலாம், டிவி சேனல்ஸ் போகலாம், உங்களுக்கு படம்லாம் கமிட் ஆகும். ஆக்சுவலாக உங்களுக்கு நாங்கள் டைட்டில் கூட வின் பண்ண வைக்கல. நீங்கள் தோத்துட்டீங்கனாலே உங்களுக்கு ஜூலி தெரியல, அவங்கள மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியாக அவங்கள வந்துட்டு கொண்டு போய் ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக ரீச் ஆக்கிடுவோம். நீங்கள் ஒரு எஸ்ன்னு மட்டும் சொன்னீங்கன்னா நான் வந்துட்டு டக்குன்னு எழுதிடுவேன், உங்கள் லிஸ்ட்டில் உங்கள் நேம் எழுதிடுவேன்.
சரி, நான் ரொம்ப உங்கள்கிட்ட ஒரு ஸ்வீட்டான ஒரு கேள்வி கேட்குறேன். எனக்கு பார்த்துட்டு என்ன முட்டாள் மாதிரியா இருக்கு உங்களுக்கு? ஆ, சொல்லுங்க. எனக்கு பார்த்துட்டு முட்டாள் மாதிரி இருக்கு.
ஏன் மேம் நான் உங்களை உலகம் ஃபுல்லாக ரீச் பண்ணலாம் அப்படின்னு.
நீங்கள் எனக்கு எப்படி ஜூலியோட கம்பேர் பண்ணலாம்? இல்லை, எனக்கு இன்டர்வியூஸ் பண்ணுறது, இந்த இந்த மாதிரி பப்ளிசிட்டி, இந்த மாதிரி ஹைப்பெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா நான் ஒரு பர்ஃபார்மர், நான் ஒரு ஆக்டர். ஸோ நான் இங்கே வந்துட்டு இருக்கேன் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, படத்தில் நடிக்கிறதுக்கு, வெளியில் நார்மல் லைஃப்பில் நடிக்கிறதுக்கே நான் வரல.
இப்போ வேணாம், அழிட் பண்ணி டெய்லி இரேசர் வச்சு அழிச்சிருவோம் மேம்.
ஆமாம், இரேசர் வச்சுட்டு.
இங்கே தம்பி இங்கே இரேசர் கொடுப்பா, அழிச்சிடலாம் மேம், வேணான்ட்டாங்க.
ஆமாம், ப்ளீஸ். ஏன்னா நீங்கள் பிக் பாஸ் ஒன்லேருந்து எனக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ போதுங்க, எனக்கு வேணாம்.
ஓகே, thank you ma'am. நாங்கள் இனிமேல் வந்துட்டு பிக் பாஸ் சீசன் த்ரீக்கு நான் கால் பண்ணுவேன் ma'am.
Thank you, thank you. Please தப்பாக எடுக்காதீங்க, ஓகே? புரிஞ்சுக்கோங்க.
Thank thank you ma'am, thank you, bye.
Thank you, thank you, bye.
பா அது வேணான்ட்டாங்கப்பா. Sakshi மேம் வேறு ஹீரோயின் ஃபோன் பண்ணுங்க. Really from one?
Yeah, from one. From one they're going on. Even now they ask me, but I'm like, no, I don't want to do because I want to perform, yeah. I want to concentrate on movies.
ம்
நல்லா படம் பண்ணணும், நல்லா பெர்ஃபார்மராக வெளியே வரணும். இந்த ரியல் லைஃப்ல நடிக்கிறது எல்லாம் எனக்கு வராது, எனக்கு வராது ஆக்சுவலி.
ஓகே, ஸோ ஜஸ்ட் இது ஒரு ஃபன்னாக இருக்கட்டும் அப்படின்னு தான் பண்ணேன்.
ஆமாம், please, I know, I know.
மற்றபடி இதில் வந்துட்டு எந்த ஒரு உள்குத்தும் யாரையும் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு புண்படுத்த இதை நாங்கள் பண்ணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு
ஆமா, this is just for fun, guys. So yeah, just chill.
YouTube வரலாறுலேயே first time Sakshi கூட வந்துட்டு ஒரு சால்சா டான்ஸ் நான் ஆட போறேன். யா ரெடி. ஏ லா லா லா
அதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் வேறயா? டன்ச்சிக்கு டன்ச்சிக்கு salsa perform.
Yeah, yeah, subscribe to Kalakkal Cinema.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, சந்தானம் நடிக்கும் ஏ ஒன் படத்தோட மியூசிக் டைரக்டர் யார்? Option A Sam C S, option B Yuvan Shankar Raja, option C Anirudh, option D Santhosh Narayanan. இதில் யார் கரெக்டான ஆன்சர் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு இந்த வாரத்துக்கான ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் வந்து ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.